வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏலகிரியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏலகிரியின் வசீகரிக்கும் இடங்கள், மலையேற்றம் மற்றும் சாகச நடவடிக்கைகளுக்கு வந்து தாயகமாக கருதப்படுகிறது. இங்கே வந்து ஏரிகள், கோவில்கள், அதி அற்புதமான குக்கிராமங்கள் ஆகியவை வந்து இந்த சுற்றுலா தலமாக வந்து அமைந்திருக்கிறது. 4 மலைகளுக்கு நடுவில் தான் வீற்றிருக்கும் ஏலகிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் இதமான வந்து தட்ப வெப்பத்துடன் வந்து காட்சியளிக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா வளைந்து செல்ல மலைச்சாலை மற்றும் 14 ஊசி வளைவுகள் உங்களை வந்து ஏலகிரிக்கு வந்து அழைத்து செல்லும். இங்கே வந்து உங்கள் தேடலுக்கான பரிசு நிறைந்திருக்கிறது. கிராமங்களை வந்து நீங்கள் சுற்றி நடந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மக்கள் மற்றும் அவர்களுடைய கலாச்சாரத்துடன் சேர்ந்து உங்கள் ஆன்மாவை வந்து புத்துயிராக்கி கொள்ளலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏரிக்கு சென்று வந்து கரையோரம் அமர்ந்து இளைப்பாறலாம், அல்லது வந்து ஆனந்த உலா செல்லலாம். மாலையில் வந்து அமைதியான நீரில் வந்து படகு சவாரி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஜலகம்பாறை அருவி, புங்கனூர் அருவி, வான்வழி ஆய்வகம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள் வந்து அற்புதமான இடங்களை வந்து இங்கே காணக்கூடியதாகவும் இருக்கிறதா. புங்கனூர் ஏரியை வந்து சுற்றியுள்ள அமைதியான காற்றை வந்து உறிஞ்சவும் இது வந்து ஒரு மனிதனால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை ஏரியாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இதை வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ஒரு தூய்மையான மகிழ்ச்சியை வந்து அளிக்கிறது. குறும்புத்தனமான குரங்குகளை வந்து நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சூரியன் மறையும் வரை வந்து நீங்கள் காத்திருந்த மாலையில் படகு சவாரி செய்யலாமாம். அதாவது மலைப்பகுதியில் உள்ள ஜலகம்பாறை அருவிக்கு செல்லலாம். நீங்கள் இந்த அருவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் மலையேற்றம் செல்லும் போதும் கண்கவர் காட்சிகள் எதிர்பாரா பரிசாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அழகான இடம். சாகச விரும்பிகள் அதாவது சுவாமி மலையை வந்து மலைக்கு மலையேற்றம் செல்லலாம். மேலே வந்து சென்று அந்த இடத்துல வந்து பரந்த நிறகற்ற காட்சியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். புங்கனூர் ஏரிக்கு அருகில் வந்து உள்ள இயற்கை பூங்காவிற்கு சென்றீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஜலகண்டீஸ்வரர் கோவிலில் வந்து அற்புதமான கட்டிடக்கலையை வந்து நீங்கள் கண்டு வியந்த புராண கதைகளை வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் ஏலகிரியை பற்றி பார்த்திருந்தோம். அதுங்க இருக்கக்கூடிய இடங்களை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.